அன்பு நெஞ்சங்கள் அனைவருக்கும் எங்கள் இனிய வணக்கங்கள். எங்கள் ஊர் பெண்கள் எப்படி சந்தோஷமாக சிரித்து மகிழ்ந்து பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க பார்க்கலாம்.
சாப்பிட்டீங்களா?
இன்னும் இல்லை.
நாங்க நாங்க நான் கோட்டை குடிக்கிறேன், அவங்களே குடிங்க.
என்ன குவார்டர் கேட்குறாங்களா?
கோட்டை கேட்குறேன். ஆ, நேற்று அங்கிருந்து வரதுக்கே மணி ஆறு மணி ஆறு மணி ஆயிடுச்சுங்க. ஆறு மணி. ஆமாங்க.
வீடியோ எடுக்கிறேன்.
பணகாசெல்லாம் எங்கெங்க இருக்கு? அவங்க ஆக்சிடென்ட் ஆகி மூணாவது வட்டம் ஆகி போச்சு. ஆ, இருந்தது காசெல்லாம் தொலைச்சிட்டு அப்புறம் ஏதோ இந்த ஆக்சிடென்ட் ஆனதுக்கு இது இப்போ ஏதோ பக்கத்துல
யார் ஆக்சிடெண்ட்டு?
லதா முருகன் இருக்கானுங்க மச்சம்மா இறந்துருக்குமா.
ஆமாம், க காங்கேயத்துலையா?
கூட மூணு தடவை ஆக்சிடென்ட் ஆச்சு.
ஆ,
போய் சேர்ந்துருச்சு.
அட
திருச்சியில் கொண்டே வச்சிருந்தாங்க.
சரி.
அப்புறம் இதெல்லாம் போயிருச்சுங்க. இதெல்லாம் ஆப்ரேஷன் பண்ணி ஆள் நல்லா தான் இருந்துச்சுங்க. எந்திரிச்செல்லாம் உட்காந்துருக்குறான். அப்புறம் காலெல்லாம் கொஞ்சம் உடஞ்சு போச்சுங்களா. அந்த உடஞ்ச காலு ஆப்ரேஷன் பண்ணலான்னு வந்தாங்களா, மூச்சு தம் கட்ட முடியலைங்களா.
ஆ
அப்புறம் இது என்னமோ இந்த எங்கேயோ ஓட்டை போட்டாங்களாமா, மூச்சு நல்லா விடுற மாதிரி.
சரி.
சைடில் ஓட்டை போடங்காட்டியில அப்புறம் மூச்சு நல்லாவே விடுது. ஆயிடுச்சு அவ்வளோதான்.
என்ன தண்ணி கிண்ணி போட்டு போவானா? சும்மா தான்.
தண்ணி எல்லாம் போடாது. தண்ணி போடுங்க, ஆனா என்னைக்காவது ஒரு
ஆக்சிடெண்ட் ஆன அன்றைக்கி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. சரி.
போகணும் பாப்பா, நீ மெதுவா பாப்பிடிட்டு வரல. வந்துட்டீங்க?
நல்லா இருக்கியா?
ஆ, நல்லா இருக்கிறீங்களா?
பேருனா பேத்தியா?
ஆ, ரெண்டும் தாங்க.
அட சரி சரி.
ஒரு பேரை ஒரு பேத்தி.
ஆமாம்.
இது எத்தனை வயசு ஆகுது பேர பேத்தியெல்லாம்?
என்ன பதினோரு மாதம் ஆகுதுங்க பேரனுக்கு, பேத்திக்கு மூணு.
சரி சரி. இது எங்க எந்த ஊர்ல இருக்கிறாங்க?
ஆ, எல்லாம் அங்கே தாங்க இருக்கிறாங்க. நல்லா இருக்காங்க. லட்சுமி நல்லா இருக்கிறீங்களா?
சரி சரி. பெண் நல்லா இருக்காங்க.
ஆ, அதெல்லாம் நல்லா இருக்கு.
சின்ன புள்ள
சின்ன பொண்ணு இந்த வருஷம் பதினொன்றாவது.
பதினொன்னாவதா? சரி, பதினொன்று.
மார்க் எத்தனை வாங்கியிருக்கா?
மார்க்கு பத்தாவது என்ன முந்நூற்றி நாற்பத்தி எட்டு வாங்கியிருக்கிறாங்க.
போதும் போதும்.
பத்தில் நானூறு வரணும், நானூறு வாங்கி
பத்தில் தான். நானூறுக்கு மேலே இருந்தால் நல்லாயிருக்கு.
பாஸ் ஆவீங்களா?
தள்ளி விட்டு போட்டு.
ம்.
ஆ
நல்லா
சரி சரி.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. நன்றி, வணக்கம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.